கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருக்கின்ற சட்பெரி பகுதியிலே கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே மேலதிக சந்தேக நபர்களை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கிரேட்டர் சட்பெரி போலீஸ் சேவையின் தகவல்களின்படி கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10:30 சற்று முன்பதாக பாரிஸ் ஸ்ட்ரீட்டிலே இருக்கின்ற கட்டணம் ஒன்றிலே துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்பதாக கிடைத்த தகவல்களை அடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றார்கள். அங்கு சென்ற அதிகாரிகள் குறித்த கட்டடத்திலிருந்து ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்ணின் சடலங்களை கண்டெடுத்துள்ளனர். இந்த மரணங்கள் தொடர்பாக 44 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். போலீசார் வருவதற்கு முன்னர் மேலும் பல சந்தேக நபர்கள் கட்டடத்தை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று போலீசார் நம்புகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு தெரிந்த நபர்களாலேயே குறிவைக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு மேலதிக அச்சுறுத்தல் எதுவும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்வதாகவும் தலைமறைவாக உள்ள சந்தேக நபர்களை அடையாளம் காணும் பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் கூறியிருக்கிறார்கள்.